நான் உங்க யாசீர். இன்றைக்கு நம்ம பார்ப்பது இஸ்ரேல் பாலஸ்டீன் போரின் புது அப்டேட். மக்களே, காசால நிலைமை ரொம்பவே மோசம். இஸ்ரேல் விமான தாக்குதலும் தரை படையெடுப்பும் இரண்டுமே செம்ம கடுமையா நடக்குது. இன்று மட்டும் எண்பத்தைந்துக்கும் மேலான பாலஸ்தீன் மக்கள் உயிரிழந்தாங்க. பெரும்பாலும் பொதுமக்கள். அகதி முகாம்களும் பெண்கள், குழந்தைகள் இருந்த இடங்களும் தாக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் தெற்கு போங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஐநா சொல்றாங்க பாதுகாப்புன்னு சொல்லி குண்டு போட்டுறாங்க. டேங்க்ஸ், சோல்ஜர்ஸ் நகர வீதிகளில் நுழைந்தாச்சு. இன்னும் தீவிரமா இருக்கு. இப்ப உலக நாடுகள் சில பாலஸ்தீனுக்கு ஆதரவா நடந்துகிட்டே இருக்கு. யூகே, கனடா, ஆஸ்திரேலியா, போர்ச்சுகல் எல்லாம் பாலஸ்தீன் நாட்டை அங்கீகரிச்சாச்சு. இஸ்ரேல் நெத்தனியாகு இது பயங்கரவாதத்துக்கு பரிசுன்னு சொல்றார். பாலஸ்தீன் தலைவர் அபாஸ் அமெரிக்க விசா கிடைக்காம வீடியோவா யூஎன்ல பேசியாச்சு. இலங்கை தன்னோட உறவுகளை, ஆதரவை சமன்படுத்திக்கிட்டே இருக்கு. நாட்டிலேயே பலர் பாலஸ்தீனுக்கு ஆதரவு குரல் கொடுக்கறாங்க. இன்னொரு பெரிய பிரச்சனை, பத்திரிகையாளர்களும் தாக்கப்படுறாங்க. இஸ்ரேல் தாக்குதலில் ஹாஸ்பிட்டல் அருகே இருந்த பத்திரிகையாளர்கள் பலர் உயிரிழந்தாங்க. உலக ஊடகங்கள் பதில் கேட்குது. போர் மண்டலத்தில் ரிப்போர்ட்டிங் பண்றது ரொம்ப ஆபத்தானது. கட்டுப்பாடுகளும் மிரட்டல்களும் இருக்குது. மக்கள் நிலை ரொம்பவே துன்பம். ஆயிரக்கணக்கில் இடம்பெயர்ந்திருக்காங்க. பாதுகாப்பான இடம் இல்லை. உணவு, தண்ணீர், மருந்து குறைவாயிருக்கு. உதவி ப்ராப்பர்லி போகலை. எதிர்காலம்? உலக அழுத்தம், சீஸ்ஃபயர் குரல், ரெக்கக்னிஷன் மூவ்ஸ் எல்லாம் வந்தாலும் இஸ்ரேல் பிளஸ் அமெரிக்கா இன்னும் கடினமான ஸ்டாண்ட்ஸ் தான் வைத்திருக்காங்க. பிணை விடுதலை முதல்ல. நான் சொல்லுறேன், அமைதியா இருக்க முடியாது. நீதியின்மை நடக்குது. நிரபராதிகள் மரணிக்கிறாங்க. உரிமைகள் அழிக்கப்படுகின்றது. உங்க குரல், உங்க சப்போர்ட் யூஸ் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, அடுத்த வீடியோல ஹிஸ்டரியோ தீர்வுகளோ டிப்ளோமசி பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்னு. நாம சேர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். சரி மக்களே, இதுதான் இன்று இஸ்ரேல் ப பலஸ்தீன் அப்டேட். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் அழுத்துங்க. அடுத்த அப்டேட்ஸ் விரைவா உங்களுக்கு வரும். அமைதி, வலிமை, பாதுகாப்பு எல்லாருக்கும். நாம மீண்டும் சந்திப்போம்.